நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் தீர்வு, மலர் அறிவில் மிக முக்கியமானது என்னென்னா, நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, மலர்களில் எந்த விதமான பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்றது ஒரு தன்மையெல்லாம் கிடையாது. ஒரு மனிதருக்கு சில குறைபாடுகள், நிழல் தன்மை இருக்குது. அந்த நிழல் தன்மை, அதாவது அந்த குறைபாடுகள் ஒரு நிறைவு பண்ணுறதுக்கு அந்த குறைபாடுகளை சரி செய்வதற்கு மலர்கள் இருக்கிறது. எப்பயுமே மலர்களில் முழுவதுமான பொட்டன்ஷியல், ஃபுல் பொட்டன்ஷியல், அதனுடைய தன்மை என்பதே முழுவதுமான தன்மை. அதில் மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா, நம்முடைய தளத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக பல்வேறு விதத்தில் இந்த தளமே பரிணமித்து வந்து இன்றைய நிலையில் மலருடைய ரெமெடியை, அதை ஃப்ளவர் ரெமெடியை ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு மாற்றிருக்கோம். ஃப்ளவர் ரெமெடி, ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு பயன்பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மனிதர்களை நாம் இந்த தளத்திலோ இல்லை தனிப்பட்ட முறையிலோ யாரையும் குறைவான தன்மை இருக்கிறவங்கன்னு பார்க்கறதில்ல. அப்படி தான் இருக்குது உலகத்தில். யாரும் ஈவன் ஒரு ஞானி கூட அவருக்குன்னு சில மனிதனுக்கே உள்ள சில குறைபாடுகள் இருக்கும். முழுவதுமாக ஒரு மிகப்பெரிய தவறுகள் செய்தவன் என்று சொல்லக்கூடிய சட்டத்திட்டத்துக்கு முன்னாடி இருக்கிறவன் அவங்ககிட்டயும் நல்ல குணங்கள் இருக்கும். அதனால் இது இந்த குறைத்தன்மைகள், அந்த முரண்பாடான எண்ணங்கள் என்பது மாற்றக்கூடியது. ஒருவனுக்கு ஒரு தப்பான விஷயம் ஒருத்தர் பண்ணுறாருன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணுறாருன்னு வச்சுங்க, சில பேர் டெய்லி பண்ணுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அது அளவீடு தான் வித்தியாசம். அப்போது நாம் மனிதர்களை வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட இருக்கிற ஒருத்தர் மீது நம்ம குற்றம் சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு அந்த குற்றம் ஏதோ ஒரு வகையில் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் அந்த குற்றமாக எதிர்க்க இருக்கவங்ககிட்ட பார்க்குறோம். அது அடிப்படையில் பார்த்தா ஆல் ஆர் ஈக்குவல் பீயிங்ஸ்ன்னு தேடஸ் க்ளோவில் சொல்கிறதும், பேட்ச் எல்லாரும் கடவுளின் குழந்தைகள்னு சொல்கிறதும் நமக்கு இதில் மையப்பற்றி நம்ம பார்க்க வேண்டியது தான். இதை பார்த்து அணுக வேண்டும். இதில் இந்த ஒப்பிட்டு பதிவுன்னு சொல்லிட்டு இப்போது நம்ம போட்டிருக்கோம். அதில் என்ன முக்கியமானதுன்னா, ஒரு ரெமெடிக்கும் இன்னொரு ரெமெடிக்கும் சட்டிலான ஒரு ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசத்தை ஒரு வரிசை கிரகமாக ஒவ்வொன்றும் ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு வரப்போகிறோம் நம்ம. அது பார்க்குறதுனால என்ன ஆகும்னா, அதாவது ஒரு ரெமெடி தேவைப்படக்கூடிய நபரும் இன்னொரு ரெமெடி தேவைப்படக்கூடிய நபருடைய தன்மை அப்படி பிரித்து கரெக்டாக புரிஞ்சுங்க. ரெமெடி அதாவது அந்த ரெமெடியில் இம்பேஷன்ஸ்லேயோ வெர்வைன்லேயோ அந்த தன்மையெல்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு மனநிலை இருப்பவர்களுக்கு இது IMPATIENS தேவைப்படுது, இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவர்களுக்கு VERVAIN தேவைப்படுது. அப்போது அதை பிரித்து பார்க்கும்போது நமக்கு மிக முக்கியமாக இந்த ரெண்டு மனநிலை இருக்கிறவங்க, IMPATIENS தேவைப்படக்கூடிய மனநிலை இருக்கிறவங்க, VERVAIN மனநிலை இருப்பவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா, முதல்ல IMPATIENS தேவைப்படக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்கக்கிட்ட. உடலில் ஒரு தடதடப்பு இருக்கும், வார்த்தையில் குளறல்கள், எச்சில் தெரிக்கிறது பேசும்போது, ஒரு விஷயத்துக்கு மிக பரபரப்பாகி இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டு இருப்பது. அதுக்கப்புறம் இந்த நபர்கள் அவங்களுக்கு IMPATIENS கொடுத்தா என்ன ஆகுன்றது இது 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 வந்து மிக நுட்பமாக நீங்கள் பார்த்துட்டே வரணும். இவங்களுக்கு நான் என்ற அகங்காரம் இருக்காது. உள்ளுணர்வு, உள் உணர்வை பற்றிய ஆழ்ந்த புரிதல் இருக்கும். அதே மாதிரி எதையுமே சென்சிட்டிவாக டக்கு டக்கு டக்குன்னு பிக் பண்ணிக்குவாங்க. இது வந்து பிரபஞ்சத்தினுடைய அதிர்வாக இருக்கட்டும், நிலத்தினுடைய அதிர்வாக இருக்கட்டும், இல்லை மனிதர்களோட அதிர்வாக இருக்கட்டும், பிக் பண்ணிவிட்டு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். டைம் கான்ஷியஸ், காலத்து வேகமாக முடிக்கணும்னு நினைப்பாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்க முடிக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் எதையுமே அவங்களுக்கு வந்து நிறைய ஹீட்டு சம்மந்தமான, சூடு சம்மந்தமான விஷயங்கள், அதிகமான பதட்டம் காரணமாக இன்ஜின் வேகமாக போய் ஆடிக்கிட்டே இருக்குன்னா, கொஞ்சம் ஒரு வண்டி டூ வீலரே இருக்குது, ஆன் பண்ணிவிட்டு விட்டுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், தட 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 தடன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். ஆள் போகாமல் அப்படியே நின்று இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த உடல் அப்படியே தட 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 தடன்னு இருக்கும். எந்த செயல் செய்தாலும் நுட்பமாக அழகாக அவங்க வந்து டைமுக்குள்ளே முடிக்கணும்னு நினைப்பாங்க. யாருக்கிட்டேயும் அங்கீகாரம் எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த கருத்துக்களும் கருத்தாக்கமும் இருக்காது அவங்களுக்கு. இதை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன்மையில் இருக்கிறவங்க இந்த பக்கம் IMPATIENS தேவைப்படக்கூடிய ஒரு மனநிலையாளர்கள். VERVAIN பார்த்திங்கன்னா அந்த IMPATIENS மலர் பார்த்திங்கன்னா இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா, ஒரு இடத்துல IMPATIENS மலர் இருக்குன்னா ஒன்று வந்துச்சுன்னா போதும், அந்த ஏரியா ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணிக்கும் அந்த மலர். பர்பிள் கலரை வந்து யூஸ் பண்ணுறோம். பேல் மோவி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பர்பிள் கலரும் இருக்குது, பேல் மோவியும் இருக்குது. பேல் மோவினா வெளிர்ந்த ஒரு மாதிரி இருக்கிற ஒரு பர்பிள், அந்த கலரை யூஸ் பண்ணுறோம் நம்ம. அதே மாதிரி என்ன மாதிரி ஒரு இதுன்னா, ஒரு மாதிரி நாற்றம் அடிக்கக்கூடியது, நிலத்தின் ஓரம், அதாவது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றின் ஓரம் நிறைய வளருது. சல்ஃபர் அதிகமாக இருக்கிற ஒரு டெண்டன்சி அதுக்கு இருக்குது. வெடிக்கிறது, பக்கத்தில் போய் அந்த அந்த காய்கள் பார்த்திங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு வெடித்து உதிருது. பூக்களும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புரோக்கன், அதாவது அந்த அந்த பூ அந்த இனமே, அந்த செடி இனம், காசி தும்பை என்ற செடி இனமே பார்த்திங்கன்னா ஈஸியாக அழியக்கூடியது, ஆனால் வெகு விரைவில் வளரக்கூடியதாக இருக்குது. அப்போது இது ஒரு தன்மை. இந்த மனிதர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் இருக்குது, இந்த மனிதர்கள் இப்படி குணம் இருக்குது. இம்பேஷண்ட்டு தேவைப்படக்கூடியவர்கள் இந்தந்த குணத்தில் இருக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த பூ இப்படி இருக்குது. அதே மாதிரி VERVAIN வந்து பார்த்திங்கன்னா தனித்தன்மையோட ஒரு கூட்டமாக இல்லாமல் கொஞ்சம் தனியாக இருக்குது. பர்பிள் கலரு, பர்பிள் வந்து ஹையஸ்ட்டு எனர்ஜி இருக்கிற கலருன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு வித்தியாசமான அணுகுமுறை தான் இருக்குது. பிரமிடு ஷேப்பில் அப்படியே வந்து பூக்கள் கொத்து கொத்தா, அதாவது இந்த இம்பேஷன்ஸு கூட்டம் கூட்டமாக வளருது. ஆனால் இங்கே பூ வந்து பார்த்திங்கன்னா வெர்வைனில் கூட்டம் கூட்டமாக வருது, அப்படியே கொத்து கொத்தாக இருக்கும். அதாவது IMPATIENS மலர் அந்த அந்த செடி வந்து கூட்டம் கூட்டமாக பரவி இருக்கும். இது வந்து பூ மட்டும் கொத்து கொத்தாக இருக்கும். வித்தியாசம் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த இம்பேஷன்ஸு மனிதர்கள் யாருக்கு தேவை, இந்த தன்மை யாருக்கு இருக்குது, யாருக்கு VERVAIN தேவை அப்படின்னா, எப்பயுமே நான் என்ற விஷயங்கள் அதிகமாக இருக்குது. நான் தான் சாதிக்கிறது. அதுக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம், அரசியல்வாதிகள், சினிமாக்காரங்க, அவங்க தனியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள சுற்றி கூட்டம் இருக்கும்.
இந்த இம்பேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா, IMPATIENS அருகாமையில் போய் உக்காந்திங்கனாவே நீங்கள் பதட்டமாக, அதாவது மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய மனிதர்கள், IMPATIENS தேவைப்படக்கூடிய மனிதர்கள் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் வந்து அந்த பதட்டம் உங்களை தொத்திக்கும். VERVAIN தேவைப்படக்கூடிய மனிதர்கள் பக்கத்தில் உட்காந்துன்னா அவங்களோட கருத்துக்கள் உங்கள்கிட்ட தொத்திக்கும். அப்போ இவங்க என்னன்னா பயங்கர ஸ்ட்ராங்கான வில் இருக்கிறவங்க. அதாவது VERVAIN தேவைப்படக்கூடிய நபர்கள் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான வில் இருக்கிறவங்க, உறுதி இருக்கிறவங்க, கருத்துக்களை வைத்துக்கொண்டு கருத்துக்கள் எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களை நான் வழிநடத்துறதுக்கு நான் மட்டும் அதிகாரம் இருக்கிறதுன்னு நினைக்கிறது. அதே மாதிரி இவர்கள் ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிவிடுவாங்க. அதாவது புதுசாக வந்தாங்கன்னா கூட அந்த ஏரியாவில் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. அதிகமான உழைப்பு, பயங்கரமான உழைப்பு இருக்கும், சரியான ஒரு உழைப்பு இருக்கும் அவங்கக்கிட்ட. ஃபிக்ஸட் கான்செப்ட் வச்சுன்னா அதை நோக்கி கோல் ஓரியன்ட் நகர்த்திக்கிட்டே இருப்பாங்க. தன்னை நகர்த்துவாங்க. அதாவது மற்றவர்களை நகர்த்துவது பார்த்திங்கன்னா தன்னை மேம்படுத்துவதற்காக மட்டும்தான் இருக்கும் அது. அந்த இது நகர்த்துதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்ற ஒரு மற்றவங்களை இன்ஃபீரியராக, அதாவது மற்றவங்களை குறைவாக மதிப்பிடுற செய்வது, நல்ல பேச்சு திறமை இருக்கிறது. அவங்க பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட ஒரு உடம்புல ஒரு பயங்கரமான இறுக்கத்தன்மை இருக்குது. கையை போட்டு இறுக்கினே இருப்பாங்க, உட்கார்றதுலே ஸ்டிஃபாக உட்காருவாங்க. இதில் பார்த்திங்கன்னா பார்க்குற விதம் பார்த்திங்கன்னா யார் நம்மளை என்ன பண்ணிவிடுவாங்களோன்னு ஒரு எல்லாரையும் ஒரு டவுட்டு, அதாவது சஸ்பீஷன் சொல்லக்கூடிய இவன் என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான், இவன் நம்மளை கவுத்துருவானான்ற ஒரு எண்ணத்தோடு இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அது அந்த தன்மையில் அவங்க அப்படியே உள்ளே ஊடுருவி பார்த்துட்டே இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாய்ப்பை வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்திக்குவாங்க, ரொம்ப வாய்ப்பு உருவாக்குவாங்க, பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த வெர்வைனில் இருக்கிற அந்த ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கத்தன்மையோடு இருக்கும். எப்பயுமே ஒரு ஸ்டிஃப்னஸ்ஸு, யார்கிட்டேயும் வந்து அதிகமாக தன்னுடைய தனித்தன்மையை வெளிக்காட்டாமல் இருக்கிறது, ஒரு எப்பயுமே ஒரு சீக்ரெசின்னு சொல்லக்கூடிய ஒரு பூடகமாக பேசுகிறது, நிறைய சீக்ரெட்டை வந்து தக்க வைத்து கொள்ளுதல், இதெல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். எதையுமே எவ்வளோ பெரிய காரியத்தையும் ஈஸியாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரிய பெரிய புரட்சி பண்ணுறவங்களாக இருப்பாங்க. எல்லாமே வந்து புரட்சி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே அது ஒரு நான் தன்மை, ஒரு சுய உணர்வு, சுயநலம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மனிதர்களுக்கு. ரொம்ப அதிகமாக வேலைகள், வேலை பளுவு, பயங்கரமான வேலைகள், தொடர்ச்சியான வேலைகள் இருக்குது. நான் தான் இந்த வேலையை செய்யணுன்ற ஒரு நிலையில் இருக்குது அப்படின்னா அந்த வேலையினால் ஓடி ஆடி வேலை செஞ்சு உடம்புல பயங்கரமான சோர்வு, அதிகப்படியான வேலை, இறுக்கம், நான் தான் செய்யணுன்ற ஒரு பிடிமானம், ஒரு இறுக்கத்தன்மையோட ஒரு தன்மையில் உங்களுக்கு நைட்டு தூக்கம் வராமல் இருந்ததுன்னா VERVAIN ஒரு டோஸ் போட்டோன்னா நல்லா தூக்கம் வரும்.
இந்த அதிகமான வேலை, 3-4 நாளாக வேலை நான் தான் செய்யணுன்ற ஒரு நிலையில் வந்து அந்த உடல் வந்து ரொம்ப அதாவது சோர்வை விட உடம்புல பலமே இழந்து உடம்பு வந்து ஒரு கட்டை மாதிரி இருக்குது அப்படின்ற நிலையில் இருக்கும்போது vervain போட்டிங்கன்னா அதனால் சூடுனால் வரக்கூடிய இடர்பாடுகள் இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அதாவது அதிக உழைப்பினால் வரக்கூடிய சூடு vervain, அதிக பதட்டத்தினால் வரக்கூடிய சூடு IMPATIENS சரி பண்ணும். இந்த இம்பேஷன்ஸும் வெர்வைனை கூடி பார்த்தீங்கன்னா இதில் நான் தன்மை அதிகமாக இருக்கும், வெர்வைனில் நானே இருக்காது. இந்த vervain வந்து கருத்துக்களை வைத்துப்பாங்க, இம்பேஷன்ஸு சென்சிட்டிவிட்டி உணர்வு தன்மை அதிகமாக வச்சுருப்பாங்க. அந்த அவங்க IMPATIENS பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு ஒரு அதாவது மனிதர்களுக்கு பதட்டம் உருவாகும். இவங்க பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு பயம் உருவாகும். இவங்க அடிமைப்படுத்துவாங்க vervain. இவர் வந்து தன்னுடைய பதட்டத்துக்கு அடிமையாக இருப்பார். இப்போது அந்த அந்த ரெமெடி என்ன பண்ணுது, அந்த மலர் எப்படி நம்மளை பண்ணுன்னா, இவர்களுக்கு தேவை என்பது வெர்வைனுக்கு தேவை என்பது கண்ட்ரோலு. என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ணணும், நான் தான் ஆதிக்கம் செலுத்தணும், நான் தான் லீடர்னு நினைக்கிற மனநிலை இருப்பாங்க. நான் மட்டும்தான் பெரிய ஆள் நினைக்கிறவங்களுக்கு vervain வந்துச்சுன்னா உலகத்தில் எல்லாரும் சமம், எல்லாருக்கும் ஆனது இந்த உலகம், எல்லாருக்கும் ஏதோ ஒன்று தெரிந்திருக்கிறது, ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், அவர்களுக்கான இடம் நமக்கு அளிக்கப்பட வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமே பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். இந்த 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 உலக இந்த பிரபஞ்சத்தில் ஒருவன் தான் முதலாளி, அது வந்து இந்த இறைவன், அவன் வந்து வெளியாக இருக்கிறான் அப்படின்ற தன்மையை உணர்ந்து எல்லாருக்கும் ஒரு சம நிலையை கொடுத்து அவர்களும் வாழ்கிறார்கள் நானும் வாழ்கிறேன்ற நிலையில் எல்லோரும் சமம்ன்ற நிலையில் வந்து vervain மனநிலையாளர்கள் அந்த வெர்வைனோட முழு தன்மையில் அது கொடுத்துரும். இம்பேஷண்ட்டு ஓட முழு தன்மை என்னென்னா எல்லாவற்றிலும் சமநிலை. என்ன இது உள்ளே வெளியே, vervain உள்ளே வெளியே, வெளியே பார்த்து நானும் நீயும் ஒன்றுன்றது. இங்கே இம்பேஷன்ஸில் என்ன பதட்டம் அடைவதற்கோ காலத்தை பற்றி சிந்திப்பதற்கோ ஒன்றும் இல்லை. காலம் கடந்த நிலையில் ஒரு அமைதி, எல்லாவற்றையும் எல்லா உடல் நிகழ்ச்சிகளையும் எல்லா மனநிலையும் சமமாக பார்க்குற ஒரு மனநிலை, எதையுமே பதட்டமாக ஆக்காமல் எல்லாவற்றிலும் ஒரு ஊடுருவிய ஒரு சூட்சுமம் இருப்பது அப்படின்னு புரிந்து கொள்ளும் ஒரு தன்மை. அதே மாதிரி எந்த நேரத்திலும் ஒரு ஒரு சமநிலையை கடைபிடிக்கிற தன்மை.
தெய்வீக தன்மையை வந்து மிளிரச் செய்வது, எல்லாற்றையும் நுட்பமாக புரிந்து கொள்வது, மனிதர்களை மிக நுட்பமாக புரிந்து கொள்வதற்கு இந்த ரெண்டு ரெமடியும் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இது vervain மனிதர்களை நேரடியாக நுட்பமாக புரிந்து கொள்வதற்கு உதவுது. வெளியே பார்த்துட்டே இருக்காங்க, IMPATIENS உள்ளே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது இந்த உள்ளே நல்லா பார்க்குறவன் வெளியே நல்லா பார்ப்பான், வெளியே நல்லா ஆழ்ந்து பார்க்குறவன் உள்ளே நல்லா பார்ப்பான். அப்போது இந்த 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 தன்மையில் பார்த்தீங்கன்னா இந்த இம்பேஷன்ஸுடைய தன்மை, வெர்வைனோட தன்மை நிறைய நேரத்தில் ஒன்றாக இருக்கிற மாதிரி தெரியும். காலத்தை அடிப்படையாக வைத்து இயங்குவது இம்பேஷன். மனிதர்களை கருத்துக்களை காலத்தை அடிப்படையாக இயங்குவது IMPATIENS, கருத்துக்களை அடிப்படையாக வைத்து இயங்குவது vervain. அந்த மனிதர்கள் நல்லா கவனிச்சுக்கணும். இந்த மலர்களில் முழு தன்மையில் தான் விழுந்திருக்குது. மலர்கள் என்ன சொல்லுது? IMPATIENS மலர் என்ன சொல்லுது? அமைதியான நிலை, எல்லாவற்றிலும் அமைதி, எல்லாவற்றிலும் ஆழ்ந்த புரிதல், அமைதியாக கவனித்தல். அது vervain எல்லாமே எல்லா இடத்திலும் எல்லா விஷயங்களும் எல்லா மனிதர்களும் சரியாக இருக்கிறார்கள். அப்போது சரியான ஒரு புரிதலை இந்த ரெண்டு ரெமடியும் ஏற்படுத்தும். பயங்கரமான அக்ரெசிவ் கோலோடு ஓரியன்டில் போகிற மனிதர்கள் vervain. உணர்வு நிலையில் உணர்ச்சிகளில் ஆழ்ந்து உள்ளே போய் பிரபஞ்ச ரகசியத்தை புரிந்து கொள்ளுதல் IMPATIENS. அப்போ இந்த ரெண்டுமே இதை பிரித்து பிரித்து பார்க்கும்போது நீங்கள் உங்கள் உடம்புல பார்க்கும்போது நாங்கள் பதட்டமாக இருக்கிறேன்னா, இல்லாட்டி இல்லை ரொம்ப இதெல்லாம் சாதிக்கணுன்ற வெறியோடு இருக்குன்னா, வெறித்தன்மை அதிகமாக இருக்கிற மனிதர்களுக்கு அந்த vervain தேவைப்படும். பதட்டத்தன்மை அதிகமாக இருக்கிறது வந்து IMPATIENS தேவைப்படக்கூடிய தன்மை. அப்போது அந்த இவங்க தான் அந்த வெறித்தன்மை இருக்கிறதுனால தான் அந்த ஒரு ஒரு வேகமான ஆற்றல் இருக்கிறதுனால தான் இந்த ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த IMPATIENS அதாவது vervain தேவைக்கூடிய நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லெவலில் இருக்கிறது. அந்த சினிமாக்காரங்க, அரசியல்காரங்க, அரசியல்வாதிகள், ரிலீஜியஸ் லீடர்ஸ் எல்லாருமே ஒரு கருத்தை மையமாக வச்சு தான் வந்து இயங்கி கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இவங்க நுட்பமான இம்பேஷன்ஸு ஓட மலருடைய தன்மை தேவைப்பட போகிறீங்க. நுட்பமாக இந்த பிரபஞ்சத்தையும் இயற்கையும் மலர்களையும் செடிகளையும் மனிதர்களையும் தன்னுடைய மனதையும் ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு தன்மையில் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ இந்த மலர்களுடைய தன்மை, வெர்வைனோட மலர் தன்மை என்பது எல்லாருக்கும் இந்த இடத்தில் இந்த உலகத்தில் இடம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் சட்டத்திட்டத்தோட இயற்கையின் சட்டத்தோடு இயங்குகிறது. செங்கோல் வந்து ஆட்சியை இந்த வெளி நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமான உலகம், எல்லாத்துக்குமான உலகம்ன்றது vervain. எல்லா நுட்பமான அதிர்வலைகளும் என்னுள்ளே இருக்கிறது, அதை எந்த விதத்திலும் இன்னும் பதட்டமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் IMPATIENS. அப்போது இது சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் வெளியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் நாமே கருத்து செலுத்துதல், மற்றவங்களை மாற்ற வேண்டும் என்ற நிலையிலிருந்து நாம் அமைதி நிலைக்கு வந்துகிட்டே இருப்போம். இப்போது இந்த ஒப்பிட்டு பதிவினுடைய நோக்கமே அதான். கிளியராக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வித்தியாசத்தை அப்படியே பிரித்து காட்டுவதற்கான ஒரு விஷயங்களாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து நிறைய இந்த மாதிரி தேவைப்படும் பொழுது நமக்கு உள்ளுணர்வாக வரும்பொழுது அதை எல்லாத்தையும் வெளிப்படுத்திக்கிட்டே வருவோம். நன்றி, வணக்கம்.